விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், கடையநல்லூர் வட்டாரம் ஆனைக்குளம் கிராமம் அருணாச்சலபுரங்கிற கிராமத்தில் வந்து ஆறுமுகசாமிங்கிற விவசாயி வந்து அதாவது கோவக்காய் போட்டிருக்காங்க. நம்ம கோவக்காய் வந்து நம்ம ஏரியாவில் யாரும் இவ்வளோ தூரம் போட்டதில்லை. மேக்ஸிமம் அந்த கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த ஏரியாவில் இந்த பந்தலில் போடுவாங்க. இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஏரியாவில் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு மேலே கோவக்காய் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போட்டிருக்காங்க. இது வந்து குறும்பந்தலில் போட்டிருக்காங்க. அவங்க சைடில் வந்து ஸ்டே கல் அடித்து உள்ளே வந்து நம்ம சவுக்கு கம்பு வச்சு குறும்பந்தலாக போட்டிருக்காங்க. இப்போ அவரை பார்ப்போம், அவர்கிட்ட இந்த டீட்டெயில் கேட்போம் எப்படின்னு பாருங்கள். ஆ ஏன்னா இந்த கோவக்காய் போடணும்னு உங்களுக்கு எப்படின்னு ஐடியா வந்துச்சு?
சார், இங்கே வந்து தண்ணி பற்றாக்குறையினால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கறனால இந்த ப- இதை போடணும்னு ஒரு ஆசை.
ஆசையாக இருந்துச்சு. இதுக்கு தண்ணி கம்மியாக போ போதுமா?
கம்மியாக போதும்னு இல்லை சார், ஒன்றோட மூணாம் பக்கம் பாய்க்கணும் கண்டிப்பாக பாய்ச்சி ஆகணும்.
ஆ நீங்கள் எப்படி தண்ணி பாய்க்கிறீங்க?
இது ட்ரிப்பு மூலம் சார்.
ஓ, ட்ரிப்பு மூலமாக பாய்க்கிறதுனால தான் உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குது.
தண்ணி ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
என்ன இப்போ நேரடி பாசனமாக இருந்தால் கஷ்டம்,
நேரடி பாசனம் தண்ணி இந்த இந்த ஏரியா கொஞ்சம் காணாது.
பத்தாது. ஆ சரி, இது இப்போ மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது இந்த கோவக்காய்?
மார்க்கெட்டு பத்து பன்னெண்டு பதினஞ்சு, அது நில நிரந்தர விலையை சொல்ல முடியாது.
இது வந்து நிரந்தரமாக இருக்குது. ஆ ஓ, அதான் முக்கியம்.
ம்
சரி, இதில் பறிக்கிறதுக்கு எத்தனை நாள் தேவைப்படும் உங்களுக்கு?
பறிக்கிறதுக்கு டெய்லி ரெண்டு ஆள் நின்று பறிக்கணும்.
ரெண்டு ஆள் பறி டெய்லி பறிச்சிருவீங்க.
ஆமாம்
அப்போ ரெண்டரை ஏக்கருக்குனால நீங்கள் சுற்றி சுற்றி வரணும் என்ன?
ஆமாம் ஆமாம்
சரி சரி. இந்த கோவக்காய் வந்து எதனால் எதுக்கெலாம் சாப்பிட்லாம்?
சார், இது எல்லா விஷயத்தையும் நம்ம இ- இயற்கை மாதிரி தான். இயற்கையாகவே நம்ம கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப மருந்து ரொம்ப அடிக்கிறது கிடையாது.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஓரளவு போகிறதுனால சாப்பிடலாம்.
இதில் உங்களுக்கு லாபமாக தெரியுதா இந்த விவசாயத்தில்?
ஆமாம் சார், லாபமாக தான் இருக்குது.
ஆ என்ன இருபது ரூபாங்கிறனால உங்களுக்கு இதாக இருக்குது.
ஆமாம் சார், நம்ம வேறு வேலைக்கு போகிறதோட நம்ம சொந்த தொழில் பார்த்துக்கிட்டது மாதிரி.
சரி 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 சரி. இப்போ மற்ற விவசாயிகளுக்கு இதை போடலாம், நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சார்.
இது எப்படி எடுக்கணும்? இந்த கட் பண்ணி எடுக்கணும் அப்படி தானே? கட் பண்ணி நம்ம கொண்டு வைக்கணும் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் சார்.
நம்ம வந்து விதெல்லாம் கிடையாது இதுக்கு.
இல்லை சார்.
நம்ம கட் பண்ணி வச்சோம்னா நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
Thanks.